உடம்பை நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக வச்சுருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாரத்துக்கு ஒரு முறையாவது இது போல் Ulundhu Kali செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இது போல் நீங்கள் ulunthamkali செஞ்சீங்கன்னா ulunthamkali சாப்பிட பிடிக்காதவங்க கூட நல்லா விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த Ulundhu Kali ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Ulundhu Kali செய்கிறதுக்கு ஒரு கடாயில் ஒரு கப்பு கருப்பு உளுந்து சேர்த்துக்கோங்க. இது இரநூறு கிராம் இருக்கும். இப்போ இதை மிதமான தீயில வச்சுட்டு உளுந்து நல்ல வாசனை வந்துட்டு லைட்டாக செவந்து வரணும். அது வரைக்கும் இதை நல்லா வறுத்துக்கோங்க. கருப்பு உளுந்துல தான் உடம்பை நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கு தேவையான புரோட்டீன், கால்சியம் சத்துக்கள் எல்லாமே அதிகமாக இருக்குது. களி செய்கிறதுக்கு எப்போவுமே கருப்பு உளுந்தையே பயன்படுத்துங்க. கருப்பு உளுந்து இல்லாதவங்க வெள்ளை உளுந்து சேர்த்து கூட ரெடி பண்ணிக்கலாம். இப்போது உளுந்து நல்லா செவக்க வறுத்ததுக்கு அப்புறமா ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. இப்போது இன்னொரு பாத்திரத்தில் ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு கருப்பட்டி சேர்த்துக்கோங்க. இது வந்து மிதமான இனிப்பாக தான் இருக்கும். உங்களுக்கு நல்ல தித்திப்பான இனிப்பு பிடிக்கும்னா நீங்கள் ரெண்டு கப்பு வரைக்கும் சேர்த்துக்கலாம். இது கூட மூணு கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு இந்த கருப்பட்டி முழுமையாக கரையணும். அது வரைக்கும் இதை கலந்து விட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. கருப்பட்டி நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. கருப்பட்டிக்கு பதிலாக நீங்கள் சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம், அதாவது வெல்லம். இப்போ இது நல்லா கரைஞ்சிருச்சு, அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற வச்சிருந்த கருப்பு உளுந்துமே நல்லா ஆறிடுச்சு. அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அது கூட வாசனைக்காக மூணு ஏலக்காயும் சேர்த்துட்டு நல்லா பவுடர் மாதிரி அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. எந்த பாத்திரத்தில் நீங்கள் களி செய்ய போகிறீங்களோ அந்த பாத்திரத்தில் சேர்த்துட்டு நம்ம கரைச்சி வச்சிருக்க கருப்பட்டி பாகையும் ஒரு அரிப்பில் சேர்த்து அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு கரண்டி வச்சு இதை நல்லா கலந்துக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் எதுவுமே இருக்கக்கூடாது. இதை நல்லா கலந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் இது கூட ஒரு கப்பு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துடுங்க. இப்போ இதை நல்லா கலந்துட்டு அடுப்பில் வச்சுட்டு இது கொஞ்சம் கெட்டியாகணும். அது வரைக்கும் இதை கலந்து விட்டு வேக வச்சுக்கோங்க. மிதமான தீயில வச்சுட்டு இதை கலந்து விட்டு வேக வச்சுக்கோங்க. அப்போந்தான் இது அடிப்பிடிக்காமல் இருக்கும். இது கொஞ்ச நேரத்துலேயே நல்லா இறுக ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்க, நல்லா இறுக ஆரம்பிச்சிடுச்சு. உளுந்து மாவு நல்லா வெந்துடுச்சு. இப்போ தீயை குறைச்சி வச்சுட்டு இப்போ இன்னொரு பாத்திரத்தில் நான் ஒரு கப்பு அரிசி மாவு, வறுக்காத அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ஒரு கப்பு தண்ணி சேர்த்துட்டு இதை கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்துக்கோங்க. இப்போ வேக வச்சிருந்த உளுந்து மாவு கூட இந்த கரைச்சி வச்சிருக்க அரிசி மாவு எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. சேர்க்கும் போதே கலந்து விட்டு சேர்த்துக்கோங்க. அப்போந்தான் கொஞ்சம் கூட கட்டிகளாகாமல் இருக்கும். இப்போ அரிசி மாவு எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இதை மிதமான தீயில வச்சு வேக வச்சுக்கோங்க. இந்த அரிசி மாவு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இது கூட ஒரு கப்பு துருவிய தேங்காய் சேர்த்துக்கோங்க. இது கூட ரெண்டு ஸ்பூன் சுக்குத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மறுபடியும் கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. அடி பிடிச்சிடக்கூடாது, அதனால தீயோட அளவை குறைச்சி வச்சு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கெட்டியானதுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், நமக்கு ulunthamkali ரெடியாக இருக்குது. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ஸ்டேஜில் கால் கப் அளவுக்கு நல்லெண்ணெய், செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ணுங்கள். உடம்புக்கு இன்னமும் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நான் எண்ணெய் சேர்க்காம தான் இந்த களி ரெடி பண்ணியிருக்கேன். சில பேர் வந்து எண்ணெய் சேர்த்தா களி சாப்பிட பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுங்க. வீட்டில் வயசுக்கு வந்த பிள்ளைங்க, குழந்தை பிறந்த தாய்மார்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ulunthu Kali கொடுக்கறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா கொடுங்க. அப்போ தான் முதுகெலும்பு நல்லா ஸ்ட்ராங் ஆகிட்டு கர்ப்பப்பையும் நல்லா ஸ்ட்ராங் ஆகும். அப்போ தான் வயிறு வலியும் இல்லாமல் இருக்கும். இதை பெண்கள் மட்டும் இல்லை, ஆண்களுக்கும் கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அவ்வளோதாங்க. எண்ணெய் சேர்க்காமலேயே நல்ல ஹெல்த்தியான டேஸ்டியான ulunthamkali எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருக்கோம். இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது போல் எண்ணெய் சேர்க்காம செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ulunthamkali recipe உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.